ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான அரிசி அல்வா தாங்க பார்க்க போறோம். இன்ஸ்டன்டா ஏதாவது ஸ்வீட் சாப்பிடணும்னா இந்த மாதிரி அல்வாவை ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் சூப்பரா இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது நிமிஷத்துல டக்குன்னு செஞ்சிடலாங்க. டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்கும். குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்குமே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த டேஸ்டியான அரிசி அல்வாவை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. அல்வா செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் பாத்திரத்துல ஒரு கப் அளவுக்கு அரிசியை சேர்த்துக்கலாங்க. நான் பச்சரிசி ரேஷன்ல வாங்கினது சேர்த்திருக்கேன். இங்க கடையில வாங்கின பச்சரிசி கூட ஆட் பண்ணிக்கலாம். அரிசியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துடலாங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அரிசி நல்லா ஊறி வரட்டும். இப்ப பாருங்க, அரிசியை நான் ஒரு ரெண்டு மணி நேரம் போல ஊற வச்சிருந்தேன். நல்லா ஊறி இருக்கு. ஒரு அரிசியை எடுத்து அப்படியே உடைச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா உடையணும். இந்த அளவுக்கு ஊறி வந்தாலே போதும். இப்ப நம்ம ஊற வச்சிருக்கிற அரிசியை மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாங்க. எந்த கப்ல அரிசி எடுத்தோமோ அதே கப்ல ஒரு கப் அளவுக்கு கட் பண்ணின தேங்காய் சேர்த்துக்கலாம். இதோடவே ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸா அரைச்சு எடுத்துக்கலாங்க. இப்ப பாருங்க, இந்த மாதிரி நல்லா நைஸா அரைச்சிட்டேன். எவ்வளவு ஸ்மூத்தா அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸா அரைச்சுக்கோங்க. இப்ப நம்ம அரைச்சு வச்சிருக்கிற மாவை ஸ்ட்ரெயினர்ல வடிகட்டி எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி ஜல்லடையில வடிகட்டி எடுத்துக்கிறேன். நீங்க காட்டன் துணியில வடிகட்டி எடுத்துக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செய்யறனால நம்ம அல்வா நல்லா ஸ்மூத் டெக்ஸ்சர்ல கிடைக்குங்க. சாப்பிடவுமே நல்லா சில்கியா செம டேஸ்டா இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஸ்ட்ரெயினர்ல நல்லா வடிகட்டிட்டேன். அந்த சக்கையெல்லாம் நமக்கு வந்து தேவையில்லை. நல்லா ஃபுல்லா வந்து பிழிஞ்சு எடுத்துடலாம். இப்போ நல்லா பிழிஞ்சிட்டு மிக்சி ஜார் அலசி ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி நான் ஃபுல்லாவே நல்லா வடிகட்டிட்டேன். இப்போ நம்மளோட அரிசி தேங்காய் பால் ரெடியா இருக்கு. இது இருக்கட்டும். பாத்திரத்துல ஒரு கப் அளவு வெல்லம் சேர்த்துக்கலாம். எந்த கப்ல அரிசி அளக்குறோமோ அதே கப்ல தான் தேங்காய் வெல்லம் எல்லாமே சரியா அளந்துக்கணும். அப்பதான் டேஸ்டும் சூப்பரா இருக்குங்க. ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்க, வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்ப கரைச்ச வெல்லத்தை அப்படியே இன்னொரு பாத்திரத்துல வடிகட்டிக்கலாம். கடாயில நான் வடிகட்டிக்கிறேன். வெள்ளை கரைசலோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அரிசி தேங்காய் மாவு சேர்த்துக்கலாங்க. மாவு ஊத்தும் போது நல்லா கலந்து விட்டுட்டு ஊத்துங்க. ஊத்திட்டு மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா கை விடாம கலந்து விட்டுக்கலாம். நீங்க கலந்து விட கலந்து விடவே நல்லா கெட்டியாகும். கட்டிப்படாம நல்லா மீடியம் ஃப்ளேம்ல வச்சே கலந்து விட்டுக்கலாங்க. ஒரு ஆறுல இருந்து ஏழு நிமிஷத்துலயே நல்லா திரண்டு கெட்டி ஆயிடும். பாருங்க, இந்த மாதிரி நல்லா கெட்டி ஆயிடுச்சு. நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். கட்டி தட்டாம நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்ப நல்லா கலந்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா கெட்டி ஆகும் போது இதோடவே ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட கலந்து விட பேன்ல ஒட்டாம அப்படியே சுருண்டு வருங்க. இப்ப பாருங்க, நான் கலந்துகிட்டே இருக்கேன். இப்ப இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு மறுபடியும் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். மொத்தமா நம்ம மூணு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துவோம். உங்களுக்கு வேணும்னா நீங்க எக்ஸ்ட்ராவா நெய் வேணா சேர்த்துக்கலாம். ரொம்பவே நல்லா இருக்கும், வாசமாவும் இருக்கும். நெய்யை சேர்த்து கலந்து விடுறேன். நெய் சேர்த்து கலந்து கலந்து விட கலந்து விட நல்லா சில்கி கன்சிஸ்டன்சிக்கு நம்மளோட அல்வா திரண்டு வருது. இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு நமக்கு பார்க்கும்போதே தெரியும் அல்வா நல்லா கெட்டியா நல்ல ஒரு ஸ்மூத் டெக்ஸ்சர்ல இருக்கு. இப்போ இந்த அளவுக்கு கலந்துட்டு நீங்க அப்படியே பேன்ல இருந்து வலிச்சு எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு ஒட்டாம வரணும். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே மீடியம் ஃப்ளேம்லயே விட்டுருவோம்.
இன்னொரு தாளிப்பு கரண்டியில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா சூடான உடனே பத்து பன்னெண்டு முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. நான் ஒரு ரெண்டு மூணு பாதாமையும் சேர்த்துருக்கேன். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். முந்திரி பாதாம் நல்லா ஃப்ரை ஆன உடனே பத்து பன்னெண்டு திராட்சை பழம் சேர்த்துக்கலாம். காஞ்ச திராட்சை சேர்த்துக்கிறேன். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். முந்திரி திராட்சை நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுங்க. நம்ம வறுத்து வச்சிருக்கிற முந்திரி திராட்சையை நம்ம அல்வாவோடையே சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நம்ம அல்வா நல்லா வெந்து பேனில் ஒட்டாமல் சூப்பராக வருது பாருங்க. அவ்வளோதான். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான இன்ஸ்டன்ட் அரிசி அல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. வாயில வச்சோடனே கரைஞ்சு போயிடும், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். ரொம்பவே டேஸ்டியான இந்த அரிசி அல்வாவை கண்டிப்பாக நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. இன்ஸ்டண்ட்டாக ஏதாவது ஸ்வீட் சாப்பிட்ணுன்னா இந்த அல்வாவை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.